பீர்க்கங்காய் துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கினேன். இதை தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க பீர்க்கங்காய். ஒரு கடாய் வச்சுப்போம் கேஸில். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பீர்க்கங்காயை இதில் வதக்க போகிறோம். நம்ம எண்ணெய் காயிட்டு பீர்க்கங்காய் போட்டுக்கலாம் கடாயில். இதை நல்லா வதக்கலாம். இந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், இது கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ எடுத்து தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி கடாய் கேஸில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கடலை பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும், செவக்கட்டும் நல்லா. கடலை பருப்பு செவந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், இது ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். ஒரு மூணு பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கோங்க, வெடிக்கும். கீனி போட்டுட்டு வதக்குங்க, இதோடு சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் பத்தை, ஒரு பிஞ்ச் புளி, இது கொஞ்சம் இது இதுலேயே எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வதக்கி வச்சு அந்த பீர்க்கங்காயை இதில் போட்டுக்கலாம். இதுவும் இதோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோ. இது இதோட கொஞ்சம் லேசாக வதக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேன், நார்மல் உப்பு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன். இது பாருங்கள், இதே மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கிண்ணத்தில் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தோசை சுட்டு சாப்பிட்டாலும் தொட்டுக்கு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். நிறைய பேர் பீர்க்கங்காய்னா ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். அதுதான் பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.